நீங்க ஏப்பா பீகார்ல இருந்து ஒருத்தரை கூட்டி வரீங்க? எங்ககிட்டயே ஆள் இருக்குப்பா நல்ல தேர்தல் வியூக வகுத்து கொடுக்கறதுக்கு. அதிமுக எங்க ஐயா sengottaiyan தாண்டி ஒரு வியூக வகுப்பாளர் இருக்கிறதா எனக்கு தெரியல. உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்த இனத்துக்கு அறிவு சொல்லி கொடுக்க ஒருத்தர் வர்றாருன்னா வேடிக்கையாத்தான் இருக்குது. நான் கூட சொன்னேன், அது கூட எல்லாம் விமர்சிச்சாங்க. நீங்க ஏப்பா பீகார்ல இருந்து ஒருத்தரை கூட்டி வரீங்க? எங்ககிட்டயே ஆள் இருக்குப்பா நல்ல தேர்தல் வியூக வகுத்து கொடுக்கறதுக்கு. இன்னும் கூட வியப்பா இருக்கும் எனக்கு. வந்து அதிமுக எங்க ஐயா sengottaiyan தாண்டி ஒரு வியூக வகுப்பாளர் இருக்கிறதா எனக்கு தெரியல. அந்த தொகுப்புலேயே வருது பாருங்க, அம்மையார் ஜெயலலிதா எத்தனை மணிக்கு எந்த இடத்துல எங்க பேசணும், எங்க இருந்து எங்க பயணம், எங்க ஓய்வு, எங்க உணவு, எல்லா திட்டமும் அந்த மூளைக்குள்ள இருந்து வந்தது. உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்த இனத்துக்கு அறிவு சொல்லி கொடுக்க ஒருத்தர் வர்றாருன்னா வேடிக்கையாத்தான் இருக்குது. அதுல எங்களுக்கெல்லாம் ஒரு விமர்சனம், இந்த விழாவில பங்கேற்றதுக்கு அப்புறம் வரக்கூடாதுன்னு தான் என் தம்பி முதல்லயே அவன் போய் அந்த விழாக்கள்ல பங்கேற்று வந்துட்டான். நான் பெரியாரை எதிர்க்கிறது யாரோ சொல்லிக் கொடுத்து எதிர்க்கிறேன்னு நினைக்கிறாங்க. நான் படம் பார்த்து கதை சொல்லலை, படிச்சுதான் பேசுறேன். படிச்சு என்னுடைய கருத்தை எடுத்து வைக்கிறேன், இதுக்கு பதில் சொல்லுங்கிறேன். அதுக்கு இப்ப இந்த விழாவுல பங்கேற்று இருந்தேன்னு வச்சுக்கிறீங்களா, என் தம்பி மட்டும் அந்த விழாவுக்கு போகாம இருந்திருந்தான்னு வச்சுக்கிறீங்களேன், ஒரு வாரத்துக்கு நாங்க தான் தலைப்பு செய்தி. பாடுபொருள் பரம்பொருள் சிவன் இல்லை, பரம்பொருள் சீமானா இருந்திருப்பேன். அப்படித்தான் இருந்திருக்கும்.